வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் புவி மாதிரி அப்படிங்கிற ஒரு பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் நான்கு அடிப்படை திசைகளையும் புவியோட வடிவம், புவியோட மாதிரி, அச்சுக்கோடுகள், தீர்க்கக்கோடுகள் பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். உலகத்தில் திட்ட நேரம் அப்படிங்கிறது எப்படி கணக்கிடப்படுகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நான்கு திசைகள் இருக்குது. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இந்த நான்கு திசைகளும் தான் அடிப்படை திசைகள். வடக்கு திசையை அடிப்படையாக தான் நம்ம மற்ற திசைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். சூரியன் கிழக்கில் தோன்றி மேற்கில் வந்து மறைஞ்சு போகுது. நம்ம காலையில் சூரியன் நோக்கி நின்னோன்னா அது வந்து கிழக்கு திசை. நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய திசை அப்படிங்கிறது மேற்கு. அப்படி நம்ம நிற்கும்போது இடது கை வடக்கு நோக்கியும் வலது கை தெற்கு நோக்கியும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இடது கை வடது வடக்கு நோக்கியும் வலது கை தெற்கு நோக்கியும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து புவியோட மாதிரி. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு புவி மாதிரியை உருவாக்கி வச்சுருக்கோம். அது ஏன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோள்களில் சூரியன்கிட்டேருந்து மூன்றாவதாக இருக்கக்கூடியது தான் பூமி. இந்த பூமியை மாதிரி ஒரு கற்பனையான முப்பரிமாணத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவில் உருவாக்கப்பட்டது தான் புவி மாதிரி, குளோப் அப்படிங்கிறது. புவி ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. பூமி வந்து துருவ பகுதிகளில் தட்டையாகவும் நிலநடுக்கோட்டு பகுதிகளில் சற்று பருத்தும் கோள வடிவமாகவும் இருக்குது. துருவ பகுதிகளில் தட்டையாக, நிலநடுக்கோட்டு பகுதியில் சற்று பருத்தும் கோள வடிவமாக இருக்குது. ஆனால் பூமியோட வடிவத்தை எதோடையுமே ஒப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால இதோட வடிவம் புவி வடிவம், ஜியாய்டு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. பூமி தன்னோட அச்சில் இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்த நிலையில் மேற்கில் இருந்து கிழக்காக தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றிட்டு வருது. ஸோ இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்து இருக்கு, மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றிட்டு வருது, அதை அதையே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றிட்டு வருது. இந்த சாய்ந்த நிலையை அச்சாக வச்சுக்கிட்டு தான் புவி மாதிரி அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த அச்சு அப்படிங்கிறது ஒரு கற்பனை தான். இது மாதிரி உண்மையான அச்சுலாம் நம்மளோட பூமியில் கிடையாது. ஸோ உங்களுக்கு தெரியுமா, உலகத்தில் முதன் முதலாக புவி மாதிரியை கிபி நூற்றி ஐம்பதில் கிரேக்கர்கள் உருவாக்கியிருக்காங்க. உலகத்தில் முதன் முதலாக இந்த குளோப் அப்படிங்கிற மாதிரியை கிபி நூற்றி ஐம்பதில் கிரேக்கர்கள் உருவாக்கியிருக்காங்க. இந்திய வானியல் அறிஞர் முதலாம் ஆரியப்பட்டர் எழுதின ஆரியப்பட்ட சித்தாந்தம் அப்படிங்கிற நூலில் விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வு போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆரியப்பட்டர் ஆரியப்பட்ட சித்தாந்தம் அப்படிங்கிற நூலில் எப்படி நட்சத்திரம் வானில் மேற்கிலிருந்து நகர மாதிரி நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா புவி தன்னோட அச்சில் தன்னைத்தானே சுற்றிக்கிறதுனால தான் இந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆரியப்பட்டர் ஆரியப்பட்ட சித்தாந்தம் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்காரு. அடுத்து புவி மாதிரி மேலே கோடுகள், குளோப்னு ஒன்று உருவாக்கிட்டோம். ஸோ அதோட மேலே வந்து கோடுகளை பற்றி என்ன என்னென்ன கோடுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பூமியில் ஒரு இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கும், எவ்வளோ தூரம் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும், இதெல்லாம் வந்து கணக்கு போடுறதுக்கும் பூமி மேலே கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் கற்பனையாக கோடுகள் வரையப்பட்டிருக்கு. கிடைமட்டமாக செங்குத்தாக கற்பனையாக கோடுகள் வரையப்பட்டிருக்கு. இது வந்து அச்சக்கோடு, தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அடுத்து உங்களுக்கு தெரியுமா, கிரேக்க ரோமானிய கணித வல்லுநர், வான் ஆய்வாளர், புவியியல் ஆய்வாளர் தாலமி அப்படிங்கிறவர் முதன் முதல்ல நில வரைபடத்தில் அச்சு தீர்க்க கோடுகளை வரைஞ்சிருக்காரு. ஸோ முதன் முதல்ல நில வரைபடத்தில் அச்சு தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார்? தாலமி. இவருடைய ஜியோகிராஃபிகா அப்படிங்கிற நூ ஜியோகிராஃபியா அப்படிங்கிற நூலில் பூமியோட அளவும் அதோட மேற்பரப்பு குறித்த விவரங்களை பற்றியும் அச்சுக்கோடுகள் தீர்க்கக்கோடுகள் அடிப்படையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களோட பட்டியலும் இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து அச்சுக்கோடுகள் பூமி மேலே கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டிருக்கக்கூடிய கற்பனை கோடுகள் தான் அச்சுக்கோடுகள். ஸோ இந்த மாதிரி இதான் பூமினா இப்படி கிடைமட்டமாக வரையப்பட்டிருக்க கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டிருக்க கற்பனை கோடுகள் தான் அச்சுக்கோடுகள். பூமியோட மையத்தில் காணப்படக்கூடிய ஜீரோ டிகிரி அச்சுக்கோடு அப்படிங்கிறது தான் நிலநடுக்கோடு. பூமியோட மையத்தில் இருக்கக்கூடிய ஜீரோ டிகிரி அச்சுக்கோடு தான் நிலநடுக்கோடு. பூமி மேலே கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டிருக்க கற்பனை கோடுகள் அச்சுக்கோடுகள். இது வந்து அச்சுக்கோடுகளோட தொடக்கம் தான் இந்த நிலநடுக்கோடு. இந்த கோட்டிலேருந்து வடக்குலேயும் தெற்கேயும் தொண்ணூறு டிகிரி வரைக்கும் இணையான கோடுகளாக சம தூர இடைவெளியில் வரையப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அச்சுக்கோட்டுக்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு தூரம் அப்படிங்கிறது பதினோரு கிலோமீட்டர். ஒவ்வொரு அச்சுக்கோட்டுக்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு தூரம் அப்படிங்கிறது பதினோரு கிலோமீட்டர். சரி, தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜீரோ டிகிரி நிலநடுக்கோடு. இதுலேருந்து கிடைமட்டமாக கோடுகள் வரையப்பட்டிருக்கு. தொண்ணூறு டிகிரி வடக்கு, தொண்ணூறு டிகிரி தெற்கு இதில் வந்து வரைஞ்சிருக்காங்க. புவி கோள வடிவத்தோடு இருக்கிறதுனால தொண்ணூறு டிகிரி வடக்கு தெற்கு நோக்கி செல்ல செல்ல அச்சுக்கோடுகளின் நீளம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. தொண்ணூறு டிகிரி வடக்கு தொண்ணூறு டிகிரி தெற்கு பகுதியில் கோடாக இல்லாமல் புள்ளியாக வந்து இருக்குது. இது வந்து வட துருவம் தென் துருவம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அவ்வளோதான், இதோட முடியுது அப்படிங்கிறதுனால இது வட துருவம் தென் துருவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதிகள் வந்து அழைக்கப்படுது. நிலநடுக்கோட்டிலிருந்து வட துருவம் வரைக்கும் வட அரைக்கோளத்தில் கிடைமட்டமாக வரையப்பட்டிருக்கக்கூடிய அச்சுக்கோடுகள் வட அச்சுக்கோடுகள் அப்படின்னும், தென் அரைக்கோளத்தில் வரையப்பட்டிருக்க அச்சுக்கோடுகள் தென் அச்சுக்கோடுகள் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுது. ஸோ நிலநடுக்கோடு நடுவில் இருக்குன்னா அதுலேருந்து வட துருவம் பார்க்க கிடைமட்டமாக அந்த அச்சுக்கோடுகள் வரைஞ்சிருந்தாங்கன்னா அது வந்து வட அச்சுக்கோடு. இதே தென் அரைக்கோளம் கீழே வந்து வரைஞ்சிருந்தாங்கன்னா அது வந்து தென் அச்சுக்கோடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம்.
வட அரைக்கோளத்தில் எண்பத்தொம்போது அட்சக்கோடுகளும் தென் அரைக்கோளத்தில் எண்பத்தொம்போது அட்சக்கோடுகளுக்கும் இடையில் ஒரு நிலநடு நிலநடுக்கோடும் ரெண்டு துருவங்களிலும் கோடுகள் புள்ளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நூற்றி எண்பத்தொம்போது அட்சக்கோடுகள் பூமியில் வரையப்பட்டிருக்கு. ஸோ மொத்த அட்சக்கோடுகளோட எண்ணிக்கை எவ்வளோனா நூற்றி எண்பத்தி ஒன்று. வட அரைக்கோளத்தில் எண்பத்தி ஒம்பது, தென் அரைக்கோளத்தில் எண்பத்தொம்போது, இடையில ஒரு நிலநடுக்கோடு, இரண்டு துருவங்களிலும் கோடுகள் புள்ளியா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நூற்றி எண்பத்தொன்று அட்சக்கோடுகள் பூமியில் வரையப்பட்டிருக்கு. பூமியோட நடுவில் வரையப்பட்டிருக்க நிலநடுக்கோடு மற்ற அட்சக்கோடுகளை விட நீளமாக இருக்குது. இதனால் இந்த கோடு வந்து பெருவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இடையில இருக்க கோடு அப்படிங்கிறது மற் மற்ற கோடுகளை விட நீளமாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து அதனால் என்ன சொல்கிறாங்க, அந்த கோட்டை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பெருவட்டம், கிரேட் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டை சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வட அரைக்கோளம் பார்க்க போகிறோம். ஸோ இதான் நிலநடுக்கோடு போது இதுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி தான் வட அரைக்கோளம், நார்த்தன் ஹெமிஸ்பியர். ஜீரோ டிகிரி நில நில நிலக்கோட்டிலிருந்து ஜீரோ டிகிரி நிலக்கோட்டிலிருந்து தொண்ணூறு டிகிரி வட துருவம் வரைக்கும் இருக்கக்கூடிய புவி பரப்பு பகுதி தான் வட அரைக்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இதே தான் தென் அரைக்கோளம் அப்படிங்கிறது ஜீரோ டிகிரி நிலநடுக்கோட்டிலிருந்து தொண்ணூறு டிகிரி தென் துருவம் வரைக்கும் இருக்கக்கூடிய புவி பரப்பு பகுதி தான் தென் அரைக்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்தது முக்கியமான அச்சுக்கோடுகள். பூமி தன்னோட அச்சில் இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்ச நிலையில் அதை அதை சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றிட்டு வருது. இப்படி சுற்றிட்டு வரும்போது சூரிய கதிர்கள் பூமியோட அது மேலே விழுகிற கோணத்தோட அடிப்படையில் அச்சுக்கோடுகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கிது. ஸோ இது இது வந்து நிலநடுக்கோடு. இதுக்கு மேலே வந்து கடகரேகை இருபத்தி மூன்று டிகிரி வடக்கு, கீழே இருக்கக்கூடியது தென் அரைக்கோளத்தில் வரக்கூடியது மகர ரேகை இருபத்தி மூன்று டிகிரி தெற்கு, அதுக்கு மேலே ஆர்டிக் வட்டம் அறுபத்தாறு டிகிரி வடக்கு, அதுக்கு மேலே ஒரு புள்ளியாக இருக்கக்கூடியது வட துருவம் தொண்ணூறு டிகிரி, கீழே வந்து தென் அரைக்கோளத்தில் அண்டார்டிகா வட்டம் அறுபத்தி ஆறரை டிகிரி தெற்கு, கீழே தென் துருவம் தொண்ணூறு டிகிரி தெற்கு. அடுத்தது ஜீரோ டிகிரி அச்சுக்கோட்டிலிருந்து இருபத்தி மூன்று டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் வரையப்பட்டிருக்கக்கூடிய அச்சுக்கோடுகள் தாழ் அச்சுக்கோடுகள் அப்படின்னும், ஜீரோ டிகிரி அச்சுக்கோட்டிலிருந்து இருபத்தி மூன்று டிகிரி வடக்கு இருபத்தி மூன்று டிகிரி தெற்கு அதுக்கு மேலேயும் கீழே இருக்கக்கூடிய அந்த அச்சுக்கோடுகள் தாழ் அச்சுக்கோடுகள் அப்படின்னும், அடுத்தது ஸோ அதுக்கு மேலே இருபத்தி மூன்று டிகிரியிலிருந்து அறுபத்தி ஆறு டிகிரி வரைக்கும், இருபத்தி மூன்று டிகிரி தெற்கிலிருந்து அறுபத்தி ஆறு டிகிரி தெற்கு வரைக்கும் வரையப்பட்டிருக்க அச்சுக்கோடுகள் வந்து மத்திய அச்சுக்கோடுகள் அப்படின்னும், அறுபத்தி ஆறரை டிகிரி வடக்கிலிருந்து தொண்ணூறு டிகிரி வடக்கு வரையிலும், அறுபத்தி ஆறரை டிகிரி தெற்கிலிருந்து தொண்ணூறு டிகிரி தெற்கு வரைக்கும் வரையப்பட்டிருக்க அச்சுக்கோடுகள் உயர் அச்சுக்கோடுகள் அப்படின்னும் அழைக்கப்படுது.
சூரிய கதிர்கள் பூமி மேலே விழும்போது கதிர் எல்லாமே எல்லா இடங்களிலும் சமமாக விழுறது கிடையாது. நிலநடுக்கோட்டு பகுதியில் செங்குத்தாக விழும், துருவம் நோக்கி போக போக சாஞ்ச நிலையில் விழுது. இதனால தான் பூமி முழுக்க சீரான வெப்பநிலை அப்படிங்கிறது இல்லை. அதனால பூமி சூரியன்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய வெப்பத்தோட அடிப்படையில் பல மண்டலங்களாக பிரிக்கப்படுது. அச்சுக்கோடுகளோட அடிப்படையில் பல காலநிலை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அச்சக்கோடு அடிப்படையில் பார்க்கும்போது நிலநடுக்கோட்டிலிருந்து இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து வெப்பமண்டலம், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து மித வெப்பமண்டலம், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி வந்து குளிர் மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அச்சக்கோடுகளை வச்சும் பிரிச்சிருக்காங்க. ஸோ வெப்பமண்டலம் நிலநடுக்கோட்டிலிருந்து வடக்கில் கடகரேகையிலிருந்து வரை மற்றும் தெற்கில் மகர ரேகை வரை சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழுறதுனால இந்த பகுதி அதிகமாக வெப்பமடையுது. இதனால் பூமியோட மற்ற பகுதிகளை விட இங்கே அதிகமான வெப்பநிலை இருக்குது. அதனால் இந்த பகுதி வந்து வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து மித வெப்பமண்டலம் வட அரைக்கோளம் கடகரேகை முதல் ஆர்டிக் வட்டம் வரையிலும், தென் அரைக்கோளம் இருபத்தி மூன்று டிகிரி தெற்கு மகர ரேகை முதல் அறுபத்தி ஆறரை டிகிரி தெற்கு அண்டார்டிக் வட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் சூரிய கதிர்கள் சாய்வாக விழுறதுனால இங்கே மிதமான வெப்பநிலை இருக்குது. அதனால் இந்த பகுதியை மித வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து குளிர் மண்டலம் வட அரை வட அரைக்கோளம் ஆர்டிக் வட்டம் அறுபத்தி ஆறு டிகிரி வடக்கு முதல் வட துருவம் தொண்ணூறு டிகிரி வடக்கு வரையிலும், தென் அரைக்கோளம் அண்டார்டிக் வட்டம் அறுபத்தி ஆறரை டிகிரி தெற்கு முதல் தென் துருவம் தொண்ணூறு டிகிரி தெற்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் சூரிய கதிர்கள் ஆண்டு முழுக்க ரொம்ப சாஞ்ச நிலையில் விழுறதுனால இது ரொம்ப குறைவான வெப்பநிலை இருக்குது. அதனால் இந்த பகுதி வந்து குளிர் மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. தமிழில் இதுக்கெல்லாம் பேர் சொல்கிறாங்க. அட்சரேகை அப்படின்னா அகலாங்கு, தீர்க்க ரேகை அப்படின்னா நெட்டாங்கு, பூமத்திய ரேகை அப்படின்னா நிலநடுவரை, கடக ரேகை அப்படிங்கிறது கடகவரை, மகர ரேகை அப்படிங்கிறது மகர வரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் அழைக்கப்படுது. அட்சரேகை, அகலாங்கு, தீர்க்க ரேகை, நெட்டாங்கு, பூமத்திய ரேகை, நிலநடுவரை, கடக ரேகை, கடகவரை, மகர ரேகை, மகர வரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் அழைக்கப்படுது. ஸோ அடுத்து வந்து தீர்க்க கோடுகள். பூமி மேலே வடக்கு தெற்காக செங்குத்தாக வரையப்பட்டிருக்கக்கூடிய கற்பனை கோடுகள் தான் தீர்க்க கோடுகள் இல்லைன்னா மெரிடியன்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ வடக்கு தெற்காக இப்படி செங்குத்தாக வரையப்பட்டிருக்கிறது தான் வந்து தீர்க்க கோடுகள். இது ஒரு கற்பனை கோடு தான் தீர்க்க கோடு இல்லைன்னா மெரிடியன்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த கோடுகள் வட துருவத்திலிருந்து தென் துருவம் வரைக்கும் அரைவட்ட கோடுகளாக இருக்குது. தீர்க்க கோடுகளில் ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு முதன்மை தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இங்கிருந்து கிழக்கா நூற்றி எண்பது டிகிரி வரைக்கும் நூற்றி எண்பது கோடும், மேற்கா நூற்றி எண்பது டிகிரி வரைக்கும் நூற்றி எண்பது கோடும், மொத்தம் முந்நூற்றி அறுபது கோடு வந்து வரையப்பட்டிருக்கு. இந்த கோடுகள் எல்லாமே துருவ பகுதிகளில் போய் சேருது. ஜீரோ டிகிரியிலிருந்து கிழக்காக இருக்கக்கூடிய நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடும் மேற்காக இருக்கக்கூடிய நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடும் வெவ்வேறான கோடுகள் கிடையாது. ரெண்டு கோடுகளும் ஒன்று தான். நம்ம வந்து அச்சுக்கோடுகள் பார்த்த மாதிரி தான் ஜீரோ டிகிரியிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு வரைக்கும் வரையப்பட்டிருக்க தீர்க்கக்கோடுகள் கிழக்கு தீர்க்கக்கோடுகள் அப்படின்னும், நூற்றி எண்பது டிகிரியிலிருந்து மேற்கு வரைக்கும் வரையக்கூடிய தீர்க்கக்கோடுகள் மேற்கு தீர்க்கக்கோடுகள் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுது. அரைவட்டமாக எதிரெதிரே காணப்படக்கூடிய தீர்க்கக்கோடுகள் இணையும் போது ஒரு பெருவட்டம் உருவாகுது. தீர்க்கக்கோடுகள் பூமியோட நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியிலும் நாற்பத்தஞ்சு டிகிரி அச்ச பகுதியில் எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதிகளில் இடைவெளி இல்லாமலும் இருக்குது. ஸோ பூமியோட நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியில் இருக்குது. நாற்பத்தஞ்சு டிகிரி அச்ச பகுதிகளில் எழுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதிகளில் இடைவெளி இல்லாமலும் இருக்குது. அடுத்து கிழக்கு அரைக்கோளம் ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோட்டிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு வரைக்கும் காணப்படக்கூடிய பகுதி புவிவெப்ப பகுதி கிழக்கு அரைக்கோளம். ஸோ இந்த பக்கம் வந்து கிழக்கு அரைக்கோளம், ஸோ இந்த பக்கம் வந்து மேற்கு அரைக்கோளம். ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோட்டிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி மேற்கு தீர்க்கக்கோடு வரை காணப்படக்கூடிய புவி பரப்பு பகுதி தான் மேற்கு அரைக்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. முக்கியமான தீர்க்கக்கோடுகள் கொடுத்துருக்காங்க. கிரீன்விச் முதன்மை தீர்க்கக்கோடு கொடுத்துருக்காங்க. ஜீரோ டிகிரி கிரீன்விச் முதன்மை தீர்க்கக்கோடு. ஸோ இந்த ஃபோட்டோவில் பார்த்தா தெரியும். ஸோ இப்படி இப்படி போடப்பட்டிருக்கிறது அச்சுக்கோடு, இப்படி கோடு குறுக்கு செங்குத்தாக அமைக்கப்பட்டிருக்கிறது வந்து தீர்க்கக்கோடுகள். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து லொக்கேஷன் வந்து மார்க் பண்ணுறோம். ஸோ இந்தியாங்கிறது இந்த டிகிரியில் பர்டிகுலர் டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறது இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். அடுத்து வந்து கிரீன்விச் தீர்க்கக்கோடு. இங்கிலாந்து நாட்டோட லண்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரீன்விச் அப்படிங்கிற இடத்துல ராயல் வானியல் ஆய்வு மையம் இருக்குது. கிரீன்விச் அப்படிங்கிற இடத்துல ராயல் வானியல் ஆய்வு மையம் இருக்குது. இந்த மையம் இந்த மையம் வழியே செல்லக்கூடிய தீர்க்கக்கோட்டை தான் தீர்க்கக்கோடுகளோட தொடக்கக்கோடாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் அமெரிக்காவில் வாஷிங்டன் நகரில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்கில் அனைத்து நாடுகளும் ஒப்புக்கொண்டுச்சு. அதனால தான் இந்த கோட்டை ஜீரோ டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு வரையறுத்தாங்க. இந்த கோடு முதன்மை தீர்க்கக்கோடு அப்படின்னும் கிரீன்விச் வழியாக போகிறதுனால இதை வந்து கிரீன்விச் தீர்க்கக்கோடு அப்படின்னும் அழைக்கப்படுது. முதன்மை தீர்க்கக்கோடு, கிரீன்விச் தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு அழைக்கப்படுது.
அடுத்தது பன்னாட்டு தேதிக்கோடு. தீர்க்கக்கோடுகளில் நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு பன்னாட்டு தேதிக்கோடாக வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. தீர்க்கக்கோடுகளில் பார்க்கும்போது நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு அப்படிங்கிறது பன்னாட்டு தேதிக்கோடாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது பசிபிக் பெருங்கடலில் அலாஸ்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் பேரிங் நீர்ச்சந்தி வழியாக போகுது. ஒருத்தங்க மேற்கிலிருந்து கிழக்காக இந்த கோட்டு பகுதியை கடந்தாங்கன்னா ஒரு நாள் வந்து குறையும். ஆனால் கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போனாங்கன்னா ஒரு நாள் வந்து கூடும். ஸோ இந்த கோட்டனை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் உலகத்தோட எல்லா பகுதிகளையும் தேதி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது. பன்னாட்டு தேதி கோடு வந்து நம்ம ஃபோட்டோவில் பார்த்தோம் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஸோ இதற்கு காரணம் என்னென்னா, இது வந்து நேராக போணுச்சுன்னா ஒரு நாட்டுக்குள்ளேயே ரெண்டு தேதி இருக்கும். அதனால தான் இந்த குழப்பத்தை தவிர்க்கிறதுக்காக இந்த கோடு வந்து வளைச்சி வரைஞ்சிருக்காங்க. ஸோ இதனால தான் இந்த பன்னாட்டு தேதி கோடு அப்படிங்கிறது வளை வ வளைஞ்சி இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது புவி வலைப்பின்னல். பூமி மேலே கற்பனையாக வரையப்பட்டிருக்க அச்சுக்கோடுகள் தீர்க்கக்கோடுகளோட ஒருங்கிணைந்த அமைப்பு தான் புவி வலைப்பின்னல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. கற்பனையாக வரையப்பட்டிருக்கக்கூடிய அச்சுக்கோடுகள் தீர்க்கக்கோடுகளோட ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு. இதை மாதிரி இது ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு தான் புவி வலைப்பின்னல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. பூமியோட ஒரு இடத்தோட அமைவை ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அச்சுக்கோடுகளும் தீர்க்கக்கோடுகளும் தேவைப்படுது. தீர்க்கக்கோடுகளோட நேரமும் தீர்க்கக்கோடுகளும் நேரமும் வட துருவத்தையும் தென் துருவத்தையும் இணைச்சு முந்நூற்றி அறுபது தீர்க்கக்கோடுகள் பூமி மேலே வரையப்பட்டிருக்கு. இதில் நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு அரைக்கோளம் வரைக்கும் நூற்றி எண்பது டிகிரி மேற்கு அரைக்கோளம் வரைக்கும் இந்த கோடுகள் இருக்குது. இந்த தீர்க்கக்கோட்டினை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் நேரம் அப்படிங்கிறது கணக்கு கணக்கு போடுறோம். தகவல் பேழை. பூமி தன்னோட அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு ஆகக்கூடிய கால அளவு ஒரு நாள். ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நான்கு மணி நேரம். ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது அறுபது நிமிடம். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு இருபத்தி நான்கு இன்ட்டு அறுபது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடங்கள். புவிக்கோளத்தோட சுற்றளவு முந்நூற்றி அறுபது டிகிரி. முந்நூற்றி அறுபது டிகிரி அப்படின்னா அது முந்நூற்றி அறுபது தீர்க்க கோடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். முந்நூற்றி அறுபது டிகிரி அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடங்கள். ஒரு டிகிரியோட நேரம் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது முந்நூற்றி அறுபதால் டிவைட் பண்ணணும். இந்த நிமிடங்களை இந்த தீர்க்க கோடுகளால் டிவைட் பண்ணோம்னா நாலு நிமிஷம் வருது. ஓகே, அப்போ வந்து ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பூமி எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு அப்படிங்கிறது நாலு நிமிஷம். அறுபது நிமிடங்கள் டிவைடட் பை நாலு நிமிடம் போட்டாக்கா பதினஞ்சு டிகிரி ஒரு மணி நேரத்தில் வந்து பூமி வந்து கடக்குது.
தலை நேரம். ஒவ்வொரு தீர்க்க கோட்டிற்கும் நேராக சூரியன் உச்சியில் வரும்போது அந்த கோட்டில் இருக்க எல்லா இடத்துலையும் நேரம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு மணி. இதுதான் வந்து தலை நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு தீர்க்க கோட்டுக்கும் நேராக ஒரு நாளில் ஒரு டைம் தான் சூரியன் நேர் உச்சிக்கு வரும். அதனால் தலை நேரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தீர்க்க கோட்டுக்கும் மாறுபட்டு போகும். ஜீரோ டிகிரி கிரீன்விச் தீர்க்க கோட்டுக்கு சூரியன் உச்சநிலையில் வரும் நண்பகல் பன்னிரெண்டு மணி இந்த இடத்துக்கு தலை நேரம். இது வந்து பன்னாட்டு திட்ட நேரம் அப்படிங்கிறது இங்கிருந்து தான் கணக்குப்பட போகிறது. இது வந்து ஜிஎம்டி கிரீன்விச் மீன் டைம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஸோ எடுத்துக்காட்டாக பார்த்தாக்கா கிரீன்விச் தீர்க்க கோட்டில் நண்பகல் பன்னிரெண்டு மணி அப்படின்னா அங்கிருந்து கிழக்கு பார்க்க போகும்போது பிற்பகல் வந்து பன்னிரெண்டு நான்கு மணி அப்படின்னும், மேற்கு பக்கம் ஒரு டிகிரியில் போனாக்கா முற்பகல் பதினொன்று ஐம்பத்தாறு அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஒரு டிகிரி அப்படிங்கிறது நான் நான்கு நிமிஷம் அப்படிங்கிறதுனால முன்ன பின்ன நாலு நிமிஷம் வந்து முன்னாடியும் பின்னாடியும் இருக்கும். ஸோ இதனால் எந்த தீர்க்க கோட்டிலேருந்தும் கிழக்கு நோக்கி செல்ல செல்ல நேரம் கூடும், மேற்கு நோக்கி செல்ல செல்ல நேரம் குறையும். மெரிடியன் அப்படிங்கிற சொல் மெரிடியானஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்தது. இதற்கு நண்பகல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஸோ மெரிடியன் அப்படிங்கிற சொல் மெரிடியானஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்தது. இதுக்கு என்ன மீனிங்னா நண்பகல், மிட் டே அப்படிங்கிறது பொருள். ஸோ அதனால் மீடியன் அப்படிங்கிறது சூரியன் ஒரு இடத்துல நேர் மேலே உச்சியில் இருக்கிறத சொல்லுது. மெரிடியன் அப்படிங்கிறது சூரியன் ஒரு இடத்துல நேர் மேலே உச்சியில் இருக்கிறத குறிக்குது. ஏஎம் அப்படின்னா ஆன்டி மெரிடியம், நண்பகலுக்கு முன்னதா அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். பிஎம் அப்படின்னா போஸ்ட் மெரிடியன், இது வந்து நண்பகலுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். ஸோ அடுத்து திட்ட நேரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தீர்க்க கோட்டுக்கும் நேராக சூரியன் உச்சியில் வரும்போது தலை நேரம் அமையும் அப்படின்னு பார்த்தோம். இதுபடி ஒரு நாடு வழியே பல தீர்க்க கோடுகள் போகக்கூடிய. இப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாட்டுக்கு பல மாதிரி நேரம் வந்து அமைச்சிரும். ஒரு நாட்டுக்கு ஒரே மாதிரி நேர கணக்கீடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு தீர்க்கக்கோட்டை ஆதாரமாக வச்சுக்கிட்டு பொதுவான நேரத்தை அமைச்சிக்கிறது தான் திட்ட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஒரு நாட்டோட திட்ட நேரத்தை கணக்கு போடுறதுக்கு அந்த நாட்டு வழியாக செல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தீர்க்கக்கோடை பயன்படுத்துகிறோம். இது வந்து திட்ட தீர்க்கக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இது வந்து பதினஞ்சு டிகிரி இல்லைனா ஏழரை ஏழரை டிகிரியோட மடங்காக இருக்கிற மாதிரி வந்து தேர்ந்தெடுக்கப்படுது. ஸோ இதற்கு என்ன காரணம்னா அந்த நாட்டோட திட்ட நேரத்திற்கும் கிரீன்விச் திட்ட நேரத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டை ஒரு மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுனால இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்திய திட்ட நேரம் இந்தியாவோட தீர்க்கக்கோடுகளோட பரவல் அப்படிங்கிறது அறுபத்தெட்டு டிகிரி ஏழு கிழக்கிலிருந்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சி கிழக்கு வரைக்கும் இருக்குது. இதோட அடிப்படையில் சுமார் இருபத்தொம்போது தீர்க்கக்கோடுகள் இந்தியா வழியாக போகுது. அதனால் இந்தியாவுக்கு இருபத்தொம்போது திட்ட நேரங்கள் கணக்கிடுறது நடைமுறைக்கு சாத்தியமில்லாதது. அதனால் இந்தியாவோட மையத்தில் போகக்கூடிய எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோட்டை ஆதாரமாக வச்சுக்கிட்டு தான் இந்திய திட்ட நேரம் கணக்கு ப கணக்கு போடுறோம்.
ஸோ இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவோட மையத்தில் செல்லக்கூடிய எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோட்டை ஆதாரமாக வச்சுக்கிட்டு தான் இந்தியாவோட திட்ட நேரம், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படிங்கிறது கணக்கு போடப்படுது. ஸோ இந்தியா கிடைமட்ட பரவலில் மேற்கில் இருக்கக்கூடிய குஜராத்தில் கௌர்மோட்டா அப்படிங்கிற இடத்துலும், கிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிபித்து அப்படிங்கிற இடத்துக்கும் சம தூர இடைவெளியில் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் இருக்கக்கூடிய மிர்சாபூர் அப்படிங்கிற இடத்து இடம் வழியாக தான் இந்த எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு போகுது. ஸோ குஜராத்தில் இருக்கக்கூடிய கௌர்மோட்டா அப்படிங்கிற இடத்துக்கும் கிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிபித்து அப்படிங்கிற இடத்திற்கும் சம தூர இடைவெளியில் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் இருக்கக்கூடிய மிர்சாபூர் அப்படிங்கிற இடம் வழியாக தான் இந்த எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு போகுது. ஸோ உலக நேர மண்டலம், உலக அளவில் இருபத்தி நான்கு நேர மண்டலம் இருக்குது. சில நாடுகள் நீண்ட பரப்பளவாக இருக்கிறதுனால ஒன்றுக்கு மேலே தலை நேரங்களை வச்சுருக்காங்க. உதாரணமாக ரஷ்யா நே ரஷ்யாவுக்குன்னு பார்க்கும்போது ஏழு நேர மண்டலம் இருக்குது. ஸோ நினைவில் நிறுத்துக முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. புவி மாதிரி நில வரைபடத்தில் கிடைமட்டமாக கிழக்கு நோ கிழக்கு மேற்காக வரையப்பட்டிருக்க கற்பனை கோடுகள் அச்சுக்கோடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. புவி மாதிரி நில வரைபடத்தில் செங்குத்தாக வடக்கு தெற்காக வரையப்பட்டிருக்க கற்பனை கோடுகள் தீர்க்க கோடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஜீரோ டிகிரி அச்சுக்கோடு நிலநடுக்கோடு அப்படின்னு அழைக்கப்படுது. ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு கிரீன்விச் தீர்க்கக்கோடு இல்லைனா முதன்மை தீர்க்கக்கோடு அப்படின்னு அழைக்கப்படுது. நிலநடுக்கோட்டிலிருந்து தொண்ணூறு டிகிரி வட துருவம் வரைய இருக்கக்கூடிய பகுதி வடக்கு அரைக்கோளம் அப்படின்னும், தொண்ணூறு டிகிரி தென் துருவம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி தென் அரைக்கோளம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஜீரோ டிகிரி கிரீன்விச் தீர்க்கக்கோட்டுக்கு வலப்புறம் நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு வரைக்கும் பரவி இருக்கக்கூடிய பகுதி கிழக்கு அரைக்கோளம் அப்படின்னும், இடப்பக்கம் நூற்றி எண்பது டிகிரி மேற்கு தீர்க்கக்கோடு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி மேற்கு அரைக்கோளம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அச்சுக்கோடுகள் வட்ட வடிவத்தில் தோராயமாக நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியில் வரையப்பட்டிருக்கு. துருவ பகுதியில் இது வந்து புள்ளியாக இருக்குது. தீர்க்கக்கோடுகள் அரைவட்ட கோடுகள் நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியிலும், நாற்பத்தஞ்சு டிகிரி அச்ச பகுதிகளை எழுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும், துருவ பகுதியில் இடைவெளி இல்லாமலும் இருக்குது. அச்சுக்கோடுகள் இணைகிறது கிடையாது. தீர்க்கக்கோடுகள் எல்லாமே துருவ பகுதியில் இணையும். தீர்க்கக்கோடுகளை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் நேரம் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணுறோம். நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு அப்படிங்கிறது தான் பன்னாட்டு தேதி கோடு. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்ததை தான் திரும்பி கொடுத்துருக்காங்க. இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.